கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம்
ரோமர் 1:17.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் அப்படிங்கிறது நான் சொன்ன மாதிரி ஆங்கிலத்துல வாழ்வான் என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. மொழிபெயர்ப்புல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள், அதுக்காக நான் தவறுன்னு என்ன செய்யல, சொல்லல. இந்த பிழைப்பான்ங்கிற வார்த்தைய வாழ்வான் சொல்லி மற்ற மொழியாக்கங்கள்ல என்ன செய்யப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. விசுவாசத்தினாலே நீதிமான் வாழ்வான். எப்பேற்பட்ட வாழ்க்கையை நம்ம வாழ போறோம்? வசனம் சொல்லுது, நீதிமான் சிங்கத்தை போல தைரியமா என்ன செய்வானா, இருப்பான். தேவன் நமக்கு நியமித்திருக்கிற வாழ்க்கை பிரச்சனைகளை தைரியமாக எதிர்கொள்ளுகின்ற வாழ்க்கை. அந்த இயல்பு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு, கொடுக்கப்பட்டிருக்கு. தைரியமாய் இருப்பானா நீதிமான். எப்படி இருப்பானா? தைரியமாக. அதுதான் அவர் நமக்கு நியமித்திருக்கின்ற வாழ்க்கை. நம்ம விசுவாசத்தினால இந்த ஜீவனை என்ன செஞ்சிருக்கிறோம், பெற்றிருக்கிறோம். எந்த ஜீவனை பெற்றிருக்கிறோம்? தேவ ஜீவனை பெற்றிருக்கிறோம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். இந்த பரிபூரணம் அப்படிங்கிறது எபிரேய மொழியில தேவ வாழ்வுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிபூரணம்ங்கிறது எபிரேய மொழியில என்ன சொல்லப்பட்டிருக்கு? தேவ வாழ்வு. இந்த தேவ வாழ்வை நம்ம ரட்சிப்பின் மூலம் என்ன செஞ்சுக்கிறோம், பெற்றுக்கொள்றோம். நீங்க ரட்சிப்பை பெற்றுக்கொண்டிருந்தீங்கன்னா இந்த தேவ வாழ்வு உங்களுக்குள்ளதான் இருக்குது. இது ஆரம்ப அனுபவம். இந்த ஆரம்ப அனுபவத்தை எப்படி பெற்றிருக்கிறோம்? விசுவாசத்தின் மூலமாக. இன்னொரு அனுபவம் இருக்குது. விசுவாசத்தின் மூலமாக இந்த ஆரம்ப அனுபவத்தை நம்முடைய நடைமுறை அனுபவமாக மாற்றுகிறது. ஆரம்ப அனுபவமாக நமக்கு உள்ள இந்த ஜீவன் இருக்குது இல்லையா, தேவ வாழ்வு. இத நம்முடைய வாழ்க்கையில, நம்ம சூழ்நிலைகள்ல, நம்ம சரீரத்துல, நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு பகுதிகள்லையும் நம்முடைய அனுபவமாக மாற்றுறதும் எதுதான்? விசுவாசம்தான். அததான் வசனம் சொல்லுது, விசுவாசத்தினால் நீதிமான் வாழ்வான்.
ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நம்ம முன்னாடி ரெண்டு உலகம் இருக்குது. ஒரு உலகம் என்ன அப்படின்னா உங்க கண்களால பார்க்கக்கூடிய ஒரு உலகம், நம்முடைய புலன்களால தொடர்பு கொள்ளக்கூடிய இந்த உலகம். இன்னொரு உலகம் இருக்கு, அது ஆவிக்குரிய உலகம். ஆவிக்குரிய உலகத்தை உங்க கண்களால பார்க்க முடியாது. அது நீங்க அவருடைய வார்த்தையை கொண்டுதான் என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். நீங்க உங்க மாம்ச கண்களால, உங்க உணர்வுகளால நீங்க உங்களை பார்க்கும் பொழுது நீங்க பரிசுத்தம் இல்லாமல் இருக்கலாம், நீங்க பாவியாக இருக்கலாம், ஒரு நோயாளியாக இருக்கலாம், ஒரு பலவீனமானவராக, ஒரு சாபத்திற்கு உட்பட்டவராக, உலகத்தால ஒதுக்கப்பட்டவராக இருக்கலாம் நீங்க. ஆனா நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டிருந்தீங்க அப்படின்னா ஆவிக்குரிய உலகில் ஆவிக்குரிய கண்கள் மூலமாக நீங்க பார்க்கும் பொழுது தேவன் உங்களை அப்படி பார்க்கல, உங்களை விசேஷித்தமானவராக, உங்களை விசேஷித்தமானவளாக, சுகம் பெற்றவராக, பாவ விடுதலை பெற்றவராக, பரிசுத்தமானவராக, நீதிமானாக, கரைப்படாதவர்களாக அவர் என்ன செஞ்சிட்டு இருக்கிறாரா? பார்க்கிறார். இந்த ரெண்டு அனுபவமும் நீங்க தினமும் உங்களால பெற முடியும். எந்த கண்ணை வச்சு நீங்க பாக்குறீங்கிறது தான். நம்முடைய மாம்ச கண்களால பார்க்கும் பொழுது அந்த பலவீனங்களை நம்முடைய அனுபவங்களாக நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? பெற்றுக்கொள்றோம். அந்த பலவீனத்தை நீங்க நம்பி ஏற்றுக்கொண்டீங்கன்னா பலவீனத்தை நம்முடைய அனுபவமாக என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்ளுவோம். குறைவுகளையும் நம்மளை பார்க்கும்போது பரிசுத்தமா இல்லை, நான் பாவத்துல இருக்கிறேன்னு நினைச்சு அதை ஏற்றுக்கொண்டீங்கன்னா பாவத்துக்கு அடிமையா தான் நம்ம என்ன செய்யணும்? இருக்கணும். ஆனா ஆவிக்குரிய கண்களால், ஆவிக்குரிய கண்கள்ங்கிறது வேற எதுவும் இல்லை, விசுவாசமே. எப்படி உங்க சரீரத்துல உள்ள கண்கள் மூலம் இந்த உலகத்தை நீங்க பாக்குறீங்களோ, ஆவிக்குரிய உலகை பார்ப்பதற்கு விசுவாச கண்கள் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. அவருடைய வார்த்தையில் அந்த விசுவாசம் இருக்கிறது. இதை நீங்க எந்த அளவுக்கு நீங்க கேட்குறீங்களோ, தியானிக்கிறீங்களோ, வாசிக்கிறீங்களோ, அதை புரிந்து கொள்றீங்களோ, அந்த வெளிப்பாடுகளை பெற்றுக்கொள்றீங்களோ, அந்த அளவுக்கு ஆவிக்குரிய கண்கள் உங்களுக்கு திறக்கப்படும். ஒரு பிரச்சனையை இந்த உலகத்தின்படி நம்ம என்ன செய்ய மாட்டோம்? பார்க்க மாட்டோம். அவருடைய வார்த்தையின்படி பார்க்க கற்றுக்கொள்ளுவோம். அவருடைய வார்த்தையின்படி நம்ம பார்க்கும் பொழுது, விசுவாசத்தின் மூலமாக பார்க்கும் பொழுது அங்கு ஆவிக்குரிய உலகம் நிலைநிறுத்தப்படுகிறது.
இந்த சாய்ஸ் ஒவ்வொருத்தர் கையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு சூழ்நிலைகள்லையும் கொடுக்கப்பட்டிருக்கு, ஒவ்வொரு நேரத்திலையும் நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க. இந்த சாய்ஸ் யார் கையில தான் கொடுக்கப்பட்டிருக்கு? நம்ம கையில தான். என்னோட மாம்ச கண்கள்னால நான் பார்க்கும் பொழுது, அதை நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, அதை நான் நம்பும் பொழுது அங்கு ஆதாமோடு நான் இணைக்கப்படுகிறேன். ஏன்னா அந்த ஆதாம் மூலமாக அந்த விதி என்ன செய்யப்பட்டாச்சு? இயக்கப்பட்டாச்சு. இந்த உலகத்துல பாவம் இருக்கிறது, நோய் இருக்கிறது, மரணம் இருக்கிறது. ஆனா இதை மேற்கொள்ளக்கூடிய அவருடைய ஜீவன் என்ற விதியை அவர் சிலுவையில் இயக்கிவிட்டிருக்கிறார். நீங்க விசுவாசத்தின் மூலமாக பார்க்கும் பொழுது அங்கு கிறிஸ்துவோடு நாம் இணைக்கப்படுகிறோம். விசுவாசத்தின் மூலமாக நீங்க பார்க்கும் பொழுது அந்த கிறிஸ்துவுக்குள்ளான அந்த வாழ்வு நமது அனுபவமாக மாறுகிறது. நான் சொல்றது புரியுதா? எதன் மூலம் நம்ம பார்க்கிறோமோ அதை தான் நம்ம நம்புவோம். எதை நம்புகிறோமோ அதை தான் நம்ம என்ன செய்வோம்? பெற்றுக்கொள்ளுவோம். நம்ம விசுவாசியா இருக்கலாம், இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களா இருக்கலாம். ஆனா இந்த அனுபவம் தெரியல, இந்த சத்தியம் தெரியல அப்படின்னா உலகத்திற்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்காது. அந்த நோயில எப்படி சுகம் பெறணும் நமக்கு என்ன செய்யாது? தெரியாது. அவர் கொடுத்திருக்கின்ற அந்த தேவ வாழ்வு நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம பெறல, நாம அதை அனுபவிக்கல, அந்த நடைமுறைக்கு நமக்கு கொண்டு வர தெரியலங்கிறதற்காக நமக்குள்ள இல்லை என்று அர்த்தம் இல்லை. நாம் தேவனால் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். தேவனுடைய வித்தினால் நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? உருவாக்கப்பட்டிருக்கிறோம். என்றென்றைக்கும் அழியாததும் மாசு மறுவற்றதுமான தேவ வித்தினால் மறுபடியும் நாம என்ன செய்யப்பட்டிருக்கிறோம்? ஜெனிப்பிக்கப்பட்டிருக்கிறோம். உலக பிரகாரமா ஒரு மா விதைய போட்டா என்ன முளைக்கும்? மாமரம். ஒரு பலாக்கொட்டையை போட்டீங்கன்னா பலாமரம். தேவ வித்துனால முளைச்சது மட்டும் எப்படி இந்த உலகத்தின் கட்டுகளோடு இருக்கும்? தேவ வித்தினால் பிறப்பதெல்லாம் தேவனுடைய வாழ்வை பெற்றிருக்கும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. தேவ வித்தினால் பிறப்பதெல்லாம் உலகத்தை என்ன செய்யும்? ஜெயிக்கும். அது ஆவிக்குரிய அனுபவமாக உள்ள இருக்கு. நீங்க இந்த விசுவாசத்தின் மூலம்தான் அதை நடைமுறை அனுபவத்துக்கு நீங்க என்ன செய்ய முடியும்? கொண்டு வர முடியும். உங்க விசுவாச கண்களால பார்ப்பதன் மூலமாக அந்த நடைமுறைக்கு அந்த வெற்றியை நீங்க பார்க்க முடியும். நடைமுறைக்கு அந்த வாழ்வை நீங்க பார்க்க முடியும். நடைமுறைக்கு அந்த சுகத்தை நீங்க என்ன செய்ய முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். ரொம்ப எளிமையாக அவர் கொடுத்திருக்கிறார். இது கஷ்டம்லாம் கிடையாது.
நீங்க நினைக்கலாம், ஜெயம் கொள்ளும் வாழ்வுனா ஏதாவது ஒரு பகுதியில நான் ஜெயம் கொள்றது, ஏதாவது ஒரு பகுதியில அவருடைய வல்லமையை பார்க்கிறது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இல்லை இல்லை. தினம் தினம் அந்த அனுபவத்தில் நாம் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம். தினம் தினம் ஜெயம் கொள்ளும் வாழ்வுனா என்ன? நான் நல்லா தான் இருக்கிறேன், சுகத்தோட தான் இருக்கிறேன், நல்ல வசதியா தான் நான் இருக்கிறேன் நினைச்சீங்கன்னா உங்களுடைய மெஷர்மெண்ட்டை உலக அளவின்படி வைக்காதீங்க. நம்மளோட அளவுகோல் எதன்படி நம்ம வைக்கிறோம்? அவருடைய வார்த்தை தான் நமது அளவுகோல். ஒருத்தங்களை உங்களுக்கு மன்னிக்க முடியல, ஒருத்தங்க மேல உள்ள கசப்பு உங்களால அவங்க கிட்ட போய் ரீஸ்டோர் ஆக முடியல, ஒப்புரவாக முடியல அப்படின்னு சொன்னா நான் இன்னும் அங்கு ஜெயம் கொள்ளும் அனுபவத்தை பெறவில்லை. நான் சொல்றது புரியுதா? ஏன்னா என்னோட இயல்பு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு? பிதாவே, இவர்களுக்கு இதை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே. தன்னை சிலுவையில் அறைந்தவர்களையும் மன்னித்த இயல்பு நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியில நம்ம ஜெயம் கொள்ள வேண்டியது இருக்கு. இந்த பகுதியில நம்ம ஒரு குறைவான வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில அந்த தேவ வாழ்வுன்னு என்ன செய்யல? வெளிப்படல. நீங்க உங்களுக்குள்ள தேவ வாழ்வு இருக்குங்கிறத தெரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா தைரியமா நீங்க போகலாம். ஏன்னா முந்தி நமக்கு அந்த பலம் கிடையாது. மன்னிக்கிற பலம் நமக்கு என்ன செய்யாது? கிடையாது. அரவணைக்கிற பலம் கிடையாது. எதிரிகளை நேசிக்கின்ற பலம் கிடையாது. இப்பொழுதோ அந்த பலம் நமக்கு என்ன செய்யப்பட்டிருக்கு? கொடுக்கப்பட்டிருக்கு. யாரா இருந்தாலும் உங்களால அணைக்க என்ன செய்ய முடியும்? முடியும். இது ரொம்ப ஒரு நல்ல அனுபவம். நான் ரொம்ப சென்சிட்டிவான பொண்ணு அப்படின்னா ஒரு சின்ன விஷயம்னா கூட என்னால அடக்கி வைக்க தெரியாது. நான் அடக்கணும்னு நினைச்சாலும் என் கண்ணு என்ன செய்யாது? அடக்காது. கண்ணீர் என்ன செய்ய ஆரம்பிச்சிரும்? வந்துரும். என் முகத்துல கண்ணாடி போல தெரிஞ்சிரும். ஒண்ணு பிடிக்கல அப்படின்னா என் முகத்துல என்ன செஞ்சிரும்? தெரிஞ்சிரும். அது ஒரு குறைவான வாழ்வு தான். இந்த அனுபவத்துல நீங்க நிறைய பேர் இருக்கலாம். ஆனா இதை தெரிந்து கொள்ளும் பொழுது, இந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளும் பொழுது, யாரு தீங்கு நினைச்சா என்ன, யாரு அநியாயம் செஞ்சா என்ன, என்னால போய் அவங்கள என்ன செய்ய முடியுது? அரவணைக்க முடிகிறது, நேசிக்க முடிகிறது, வாழ்த்த முடிகிறது, ஆசிர்வதிக்க முடிகிறது. இதுதான் ஜெயம் கொள்ளும் வாழ்வு. ஹல்லேலூயா. Praise the Lord.
பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.